இப்படி ஆசை காமிச்சு மோசம் பண்ணிட்டீங்களே ஐயா, இன்னும் கொஞ்சம் நல்லா விளையாண்டுருக்க கூடாதா? இப்படி வந்து ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாருமே புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு ஆர்சிபியோட பேட்டிங் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு ஆர்சிபிக்கும் எஸ்ஆர்ஹெச்சுக்கும் நடந்த மேட்ச்ல SRH வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி பேட்டிங்ல பட்டையை கிளப்பி இருநூத்தி எண்பத்தி ஏழு ரன் வந்து எடுத்தாங்க. இதுல வந்து இவங்க ஐபிஎல்லே வந்து எடுத்த ஹையஸ்ட் ஸ்கோர்னா இது இந்த ஸ்கோர் தான். இந்த ஸ்கோரை பார்க்கும்போது இதெல்லாம் சேஸ் பண்றது கஷ்டம்ப்பா, சும்மாவே ஆர்சிபி வந்து தடுமாறுவாங்க, இந்த மேட்ச்ல என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு நினைச்சோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஆர்சிபியோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப சூப்பரா வந்துருந்துச்சு. கோலியும் டுப்ளிசஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா ஏழு ஓவர்லேயே வந்து எண்பது ரன் வரைக்கும் ஆர்சிபி வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆச்சுன்னா போதும், எப்படியோ ஆர்சிபி வந்து மேட்ச்ல டஃப் கொடுப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா இந்த மாதிரி இருக்கும்போது நல்லா விளையாண்டுட்டு இருந்த விராட் கோலி வந்து மர்க்கண்டேயோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி, விராட் கோலி போனா என்ன, டுப்ளிசஸ் வந்து இருக்காருல்ல, பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் கூட நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு விளையாடுவாருன்னு நினைச்சோம். அப்பதாங்க பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருமே உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தல. Will Jacks வந்து அவரும் வந்தவொடனே நடை கட்டிட்டாரு. அதுக்கப்புறம் ராஜத் பட்டிதாரா நல்லா விளையாடுவாருன்னு பார்த்தா அவரும் வந்தவொடனே வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, யார் வேணா அவுட் ஆங்க, நான் நின்று விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டுப்ளிசஸ் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து அதிரடியா வந்து விளையாண்டு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாருங்க. சரி, இவரோட இன்னிங்ஸ் வந்து அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது டுப்ளிசஸும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வர பேட்ஸ்மேன்ஸ் வந்து ஏதாவது ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா சௌரவ் சௌஹான் லோம்ரன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் வந்து போயிருச்சு. இதை வந்து பார்த்தவொடனே அவ்வளவுதான், ஆர்சிபியோட ஜோலி முடிஞ்சுன்னு நினைச்சோம். அப்பதாங்க dinesh karthik வந்து களமிறங்கினாரு. மனுஷன் வந்து வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. சும்மா சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு ஆர்சிபி ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வந்து கொடுத்தாரு. எப்பா dinesh karthik வந்து கடைசி வரைக்கும் நின்னா மேட்ச் வந்து என்ன வேணா ஆகும்னு நினைச்சோம். அப்பதாங்க முப்பத்தஞ்சு பால்ல எண்பத்தி மூணு ரன் வந்து எடுத்து dinesh karthik வந்து நட்ராஜனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால ஆர்சிபியோட பேட்ஸ்மேன்ஸ் அதுக்கப்புறம் என்னதான் வந்து நல்ல இன்னிங்ஸை கொடுத்தாலும் இருபது ஓவர் முடிவுல வெறும் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்னு தாங்க வந்து எடுத்தாங்க. இதனால வந்து SRH இந்த மேட்சை இருபத்தஞ்சு ரன் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆனா உண்மையிலே ஆர்சிபியையும் குறை சொல்லக்கூடாதுங்க, நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது நம்ம தினேஷ் கார்த்திகை வந்து பாராட்டியே ஆகணும். கடைசி நேரத்துல வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. இந்த மேட்சை பார்த்துட்டு தான் இப்ப ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா இவ்வளோ நல்லா பேட்டிங் வந்து விளையாண்டுருக்கீங்களே, கொஞ்சம் பவுலிங்ல வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி ஒரு இருநூத்தம்பது ரன்னுக்கு வந்து SRH கண்ட்ரோல் பண்ணியிருந்தா கூட இந்த மேட்சை வின் பண்ணிருக்கலாமேப்பா. ஒவ்வொரு மேட்ச்ல இதே மாதிரி பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தீங்க அப்படின்னா எப்படிதான் இனி வரப்போற மேட்சை வந்து வின் பண்ண போறீங்க? நீங்க பேட்ஸ்மேன்ஸ் என்னதான் நல்லா விளையாண்டாலும் பவுலர்ஸ் வந்து சொதப்புறனால அவங்களும் வந்து உங்களுக்காண்டி காம்பன்சேட் பண்ண வேண்டியதா இருக்கு. இதே மாதிரி போச்சு ஆர்சிபியோட நிலைமை ரொம்ப மோசமா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.